ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது ஏற்பட போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு பகவர்களோட தொல்லைகள் நீங்க போகுது. வழக்குகள்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். இடமாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்னு மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். விரைய செலவுகள் வரும் இந்த மாதத்துல. அதை நல்ல செலவா மாத்திக்குங்க. பூர்வீகத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. வண்டி வாகனத்தால இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். செல்போனில் பேசிக்கிட்டே வாகனம் ஓட்டுவதை தவிர்த்துக்குங்க. சனி வக்கரத்தில் இருக்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பணவரவு உண்டாகும். உங்களுக்கு வீடு, நிலம், இடம் தொடர்பான துறைகளில் வாங்குவது விற்பது போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு யோகமான காலகட்டம். திடீர் பயணம் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். தொடர்ச்சியாக என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்துக்கிட்டு வந்துச்சோ அந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்க போகுது.